ஹே, அவன் வந்துட்டான். நீ போய் ராணிக்கிட்ட இன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு வந்துரு. Quick.
Hello Rani.
Who are you?
I Dayal friend Paneer. What telling bowler you?
Why should I tell this to you? I'll talk to Dayal.
வா, Super bathroom.
இந்த நம்பர் யார் உனக்கு தெரியுமா?
அது ராணி தான்.
இந்தா அவகிட்ட பேசு.
Hello?
Rani?
Who's this?
Peter, Paneer's a man.
Who's he?
You may reveal the matter to him.
What happened to Dayal?
He is totally drunk, intoxicated. You may tell that guy, Paneer.
Okay. It's 10th over 13 runs. Signal racing call out twice.
10th over 13 runs, signal ரெண்டு வாட்டி caller. Thank you Rani.
கொஞ்ச நேரத்துல மேட்ச் ஸ்டார்ட் ஆக போது ரெண்டு டீமும் பெவிலியன்ல இருந்து பிச்சுக்கு இறங்க தயாரா இருக்காங்க. நடுல இந்த மேட்ச பத்தி ஏதோ பிக்சிங் பெட்டிங் நடக்கிறதா நியூஸ் பரவி இருந்தாலும் ஆடியன்ஸ் அத பத்தி கவலைப்படாம மேட்ச பார்க்க ஆறு வாரத்தோட காத்திருக்காங்க. Let's go to Chepauk Stadium.
யாரு பாரு.
சார், தயாலன் மொபைலுக்கு பிரைவேட் நம்பர்லேருந்து கால் வருது.
அப்ப ஆல்பர்ட்டா தான் இருக்கும். நீ தயாளன் பேசுற மாதிரி பேசி ராணி சொன்ன மேட்டர் அவன்கிட்ட சொல்லு. ஸ்பீக்கர் ஃபோன்ல போட்டுக்க.
Okay sir.
Dayal, Albert. Bowler name Rakesh Chaudhary. 10வது ஓவர் 13 ரன். சிக்னல் 2 வாட்டி காலர் தூக்குவான். Thank you Dayal.
Cut பண்ணு. ஆல்பர்ட் அந்த நம்பர்ல ட்ராக் பண்ணி இமீடியட்டா எங்க இருந்தாலும் பிடிங்க. Come on quick.
Okay sir.
Mister Ilyas நீங்க உடனடியா ஸ்டேடியத்துக்கு போறீங்க.
Sir.
அந்த போலர் சிக்னல் கொடுத்துட்டு 10வது ஓவர்ல 13 ரன் கொடுத்தான்னா இமீடியட்டா அங்கேயே பெவிலியன்ல அவனை அரெஸ்ட் பண்ணுங்க. All the best.
Yes sir. Thank you sir.
हाँ, कौन सा ओवर? आठवां। नहीं नहीं, बाव बोल, बाव बोल, पहले सुन ले।
हाँ ठीक है। चौथा ओवर में नो बॉल। हाँ लगा लगा, 10 का लगा, 10 का लगा। हाँ हाँ हाँ, okay fine.
Fascinating period of play now. Half the over's gone. And the rate, well, just over nines. And I'm with you, Sonny G. Knight Riders to blow it. Such a fantastic opportunity.
என்னையா 10வது ஓவர்ல எந்த சிக்னலுமே கொடுக்கல அவன்?
எனக்கு எதுவும் தெரியாது சார், நான் ராணி சொன்னதான் சொன்னேன். Hello
Dayal.
hello, police control room. Hello, police control room. Hello, police control room. Muthuya. Hello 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 hello.
போலீஸ்காரங்களா इसकी मां की आंख।
Albert, உன்னால தப்பிக்கவே முடியாது. ட்ராக் பண்ணு, நம்பர் ட்ராக் பண்ணு. எங்க இருக்கான்னு சொல்லு.
Sir, T Nagar, T Nagar bus stand கிட்ட.
T Nagar bus stand, T Nagar bus stand, immediate arrest பண்ணுங்க.
யோ, வண்டியை நிறுத்தியா? நிறுத்தியா வண்டியை? ஆட்டோ.
எங்க சார் போகணும்?
சவுகார்பேட் போப்பா.
எதுக்கு நடு ரோட்ல வண்டி போயிட்டு இருக்க? கிளம்பு, போ போ போ, நிக்காத.
என்ன
யாரு?
உன் பணம் மொத்தமும் இதில் தான் இருக்கு. எனிகா.
இதில் 12 கோடி இருக்கு.
Okay sir, better luck next time.
நீ எத்தனாவது ஓவரில் பெட்டு கட்டின?
நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியலண்ணே.
10வது ஓவரில் நான் பெட் கட்டி தோத்த பணம் சூட்கேஸ் கூட மாறாமல் அது உன் கைக்கு வந்திருக்குன்னா நீ பெட் கட்டி ஜெயிச்சேன்னு அர்த்தம். சொல்லு,
13வது ஓவரில் பெட்டு கட்டினேனே.
யார் கொடுத்த இன்ஃபர்மேஷன்?
ராணிகிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வாங்குறதுக்கு போலீஸ் பன்னீரை செட் பண்ணாங்க. நான் பன்னீர்கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வாங்குறதுக்கு அவன் பொண்டாட்டியை செட் பண்ணேன்.
Super bathroom.
It's 10th over, 13 runs. Signal caller rising twice.
Thank you Rani.
Hey, it's not 10th over 13 runs. Oh, sorry. It's 13 runs. Oh, 13th over 10 runs.
13 over. It's his highest score in the L, and what a day Sunny has chosen to do it. Yes, the finals of the DLA 2012. Once again, tremendous use of feet and a proper cricketing shot. Just a lofted cricketing shot, that's all. That's all. And earlier in the day, there was a pulse question about McCullum, whether it was... What a shot. That's a fantastic shot. It's Jacques Kallis now. A dot through the keeper.
Yeah, well, spinners, if they...
Shot inside out, 4 more.
3 ரூபா கட்டினேன், 15 ரூபா வந்துச்சு. இதோ இதில் 10 ரூபா இருக்குது. அந்த டிப்ஸ் கொடுத்த பொண்ணுக்கு ஒரு 2 ரூபா தூக்கி வச்சிட்டேன். மிச்சம் இருக்கிறது இந்த போஸ்டர் அடிக்கிறது, பேனர் அடிக்கிறது, அந்த ரிலீஸ்க்கெல்லாம் சரியாக போடும். அதுக்கப்புறம் போன போன வைக்க முடியலண்ணே, அவ்வளோ என்கொயரி. இது யாருன்னு தெரியலையா? ஹலோ ஹலோ, யாரு? குங்குமமா? ஆ, இல்லை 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 இல்லை, ஹீரோ தமிழ்ல இல்லை, ஹிந்தி ஹிந்தி கிட்டுன்னு போகிறோம். ஆமாம் ஆமாம், ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு, தீபிகா படுகோனி ஹீரோயினி. வைங்க. ஏய், போன சைடில் போடுறான், பேச கூட விட மாட்டானுங்க. அப்புறம் அண்ணே, எப்பயுமே உஷாரா இருப்பியே, நீ யார்கிட்ட ஏமாந்த? மூஞ்ச பார்த்தா கண்டுபிடிச்சிருவ. ஆமா, நீ யார்கிட்ட குஞ்ச?
ஹலோ
சார், இந்த தகவல் ஒரு 4-5 பெரிய அதிகாரிகளுக்கு மட்டும்தான் சார் தெரியும்.
ஆ சொல்லு.
10வது ஓவர் 13 ரன். நம்பி கட்டுங்க சார், நல்லா இருப்பீங்க சார். எனக்கு ஏதாவது பார்த்து கொடுங்க சார்.
சும்மாவா சொன்னாங்க எங்க ஊர் பக்கம் எவர் தீசுற போதில் வாரே படுத்தாருன்னு. அண்ணா சோகு சொல்லி அனுப்புற, ஃபேமிலியோட வந்துரு. ராரா போன் எடுக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் வேணும்டா.
யோ, யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ செட்டில் பண்ணுவோம் பார்த்து எடுத்துட்டு கிளம்புங்க.
தம்பி, திருப்பி எப்ப வேணாலும் கடன் கேளுங்க, நாங்க தரோம். ஓகேவா?
யாப்பா சாமி, கடனும் வேணாம் சாவகாசமும் வேணாம், தயவு செஞ்சு கிளம்பு.
இழுத்தடிச்சாலும் கரெக்டா கொடுத்துட்டா ஐயா.
என்னய்யா ஜாலியா காத்து வாங்கிட்டு இருக்கியா?
அப்புறம் என்ன கண்ணு, தயாளனா பார்த்து கொடுத்துருந்தா கூட கடனை மட்டும் தான் அடைச்சிருக்க முடியும். ஆண்டவனா பார்த்து அள்ளி கொடுத்துட்டான். இனிமே ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணு.
புத்தி எப்படி போது பாரு. ஓசில கடிச்சாலும் உழைச்சு சாப்பிட்டாதான் உடம்புல ஒட்டும். 6 வண்டி வாங்கி தரேன், கால் டாக்ஸி கம்பெனி வச்சு நடத்து.
ஆமா, நீ என்ன பண்ண போற?
கல்யாண ஆர்டர் 2000 பேருக்கு சாப்பாடு, அவ்வளவுதானே? அதுக்கு ஏன் சார் டென்ஷன் ஆறீங்க? அட்டகாசமா பண்ணிடலாம் விடுங்க. சரி.
வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
நான் cable Shankar, blogger, writer, director.
ஓ சொல்லுங்க.
ஊர்ல இருக்கிற ஹோட்டல்லாம் சாப்பிட்டு அதை பத்தி எழுதுறது என்னோட ஹாபி.
அப்படியா?
சாப்பாடு கடைன்னு ஒரு புக்கு கூட எழுதியிருக்கானா பாருங்களேன். என்னுடைய 25 வருஷ அனுபவத்தில் சொல்றேன், உலகத்திலே உங்க ஹோட்டல்ல மட்டும்தான் பாத்ரூம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
நடந்த ஐபிஎல்ல கேம்பிளிங் நடக்கலன்னு நம்புறோம். நடந்திருந்தா தான் ஆல்பர்ட் நாம கண்டுபிடிச்சிருப்போமே. ஆனால் இந்த தயாளன் கேஸில் தான் அந்த கொலைகாரனை நாம் இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
சார், எப்பவுமே என்னோட தேரியை ஃபாலோ பண்ணுங்க சார்.
என்ன தியரி சார்?
வெயிட் பண்ணோம் சார்.
இன்னும் எவ்வளோ நாள் சார் நம்ம வெயிட் பண்ணோம்?
குற்றவாளி கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணோம் சார். ஆனால் வெயிட் பண்ணால் நிச்சயமாக கிடைப்பான்.
போலீஸுக்கே தண்ணி காட்டுறானுங்க. அந்த தண்ணி கொஞ்சம் எடு. தண்ணி தெளிச்சு விட்டாச்சு.
இவங்க எத்தனை நாள் வெயிட் பண்ணாலும் தயாளன் மட்டும் எப்படி செத்தான்னு இவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அது கடவுளுக்கும் செத்து போன தயாளனுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். அந்த ரகசியத்தை நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நீங்கள் அந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. அப்படியே சொன்னாலும் எங்களுக்கு ஒன்றும் எந்த லாஸும் இல்லை, உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட்.
என்னது, கிவ்ராஜ் ஃபிக்ஸிங் ஒத்துக்கிட்டானா? கனிஷ்காவை சப்ளை பண்ண போதுமா? Super.
Don't waste time. Time is precious.